அதுபோல எதிர்க்கட்சி தலைவர் என்ற முறையில நான் இங்க நடக்கக்கூடிய மாநகராட்சியில் நடக்கக்கூடிய அவலங்களை எல்லாம் எடுத்து சொல்லி எனது வார்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் கூறிக்கிட்டு இருக்கும்போது திமுக மாமன்ற உறுப்பினர்கள் என்னைய சூழ்ந்துகிட்டு தாக்க முயற்சி பண்ணாங்க. அதற்கப்புறம் L1 ஒப்பந்ததாரருக்கு ஏன் நீங்க கொடுக்காம L2 ஒப்பந்ததாரர் பிலோவில் எபோவில் வரக்கூடிய ஒப்பந்ததாரருக்கு நீங்க இந்த மாதிரி அமைச்சரோட ஆதரவோட இந்த ஒப்பந்தங்கள் எல்லாம் கொடுக்குறீங்களான்னு கேட்டபோது அந்த 47வது டிவிஷன் கவுன்சிலரு 45வது டிவிஷன் கவுன்சிலர் வந்து வலுக்கட்டாயமா வந்து கன்னத்துல அரைஞ்சி அராஜக முறையில ஈடுபட்டு 34, 35 இன்னும் நிறைய கவுன்சிலர்கள் கூடிக்கிட்டு தகாத வார்த்தைகள்ல பேசிக்கிட்டு அடிக்கிறதுக்கு முன் வந்து இந்த கன்னத்துல ஓங்கி அடிச்சிருக்கிறாங்க. நியாயம் கிடைக்கிற வரைக்கும் இந்த இடத்த விட்டு போறதில்லைன்னு ஒரு முடிவு எடுத்திருக்கோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கவுன்சிலர்கள் நாங்க 7 பேர் இருக்கிறோம், 3 பெண்கள் இருக்கிறாங்க. நாங்க எப்படி நடந்துக்கிறோங்கிற முறை உங்களுக்கு தெரியும். இந்த மாநகராட்சியில இருக்கக்கூடிய அவலங்களை எடுத்து கூறுகின்ற ஒரே இயக்கமாக எதிர்கட்சியின் குரலாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நாங்க தான் ஒழிச்சிட்டு இருக்கிறோம். அவ்வளோ அளவுக்கு இந்த மாநகராட்சியில கரெக்ஷன் அதிக அளவுல நடந்துகிட்டு இருக்குது. பிளானிங் பிரிவுல இவ்வளவு தவறான ஒரு அப்ரூவல் வழங்குறாங்க. அதற்கு கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் பணங்களை அவங்க வாங்குறாங்கிறத முறையாட ஆதாரங்களை எடுத்துக்காட்டி பேசுறோம். இதையெல்லாம் பொறுத்து கொள்ள முடியாத இந்த திமுக மாமன்ற உறுப்பினர் சில பேரு திட்டமிட்டு தாக்குதல் முயற்சியில ஈடுபடுறாங்க. அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கிற வரைக்கும் இந்த மன்றத்தை விட்டு வெளியேறுவதில்லை என முடிவெடுக்கப்பட்டு இங்கே உட்கார்ந்து இருக்கிறோம். எங்களுக்கு சரியான நீதி கிடைக்கணும்.
திமுக பெண் கவுன்சிலர் அவங்க திமுக பெண் கவுன்சிலர் நடவடிக்கை.
பெண் கவுன்சிலர் மீது கடுமையான உடனடி ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணும். ஒரு மன்றத்துல ஒரு ஒரு சக மாமன்ற உறுப்பினர் அவங்க ஒரு எதிர்கட்சி தலைவர்னு ஒரு முறை கூட இல்லாம அவங்க சீட்டை விட்டு என்னுடைய சீட்டுக்கு வந்து என்னைய தள்ளி விட்டு கன்னத்துல ஓங்கி அறையக்கூடிய ஒரு சூழ்நிலையை நிர்பந்தத்தை உருவாக்கி இருக்கிறாங்க. அவங்க பேர் எடுக்கணுங்கிறதுக்காக என் மேல் இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. இதை அவங்க மீது உரிய நடவடிக்கை மேற்கொண்டா மட்டும்தான் இந்த மன்றத்திலிருந்து வெளியேறுங்கிறத இந்த நேரத்துல வன்மையா கண்டிச்சு தெரிவிச்சுக்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.